வணக்கம் Centum app student, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனாம் தேதி பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்டோபர் இருபது. அக்டோபர் இருபது தீபாவளி. ஓகேவா? திங்கக்கிழமை அன்னைக்கு தீபாவளி, எல்லாரும் நல்லா கொண்டாடி இருப்பீங்க. ஸோ இங்கே எல்லாருக்கும் ஆஃபீஸ் லீவுங்கிறதுனால நம்ம இரண்டு நாளைக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறோம். அக்டோபர் இருபது இன்னைக்கு என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்டோபர் இருபதாம் தேதி எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே வாங்க, ஃபர்ஸ்ட் கொஷின். மொத்தம் இதில் பதினஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். ஐயூசிஎனின் உயிரினங்கள் உயிர் வாழும் ஆணையத்தின் முதல் ஆசிய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க? ஐயூசிஎனோட யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் யார் அப்படின்னா விவேக் மேனன் அவர்கள். ஓகேவா? ஐயூசிஎனோட ஃபர்ஸ்ட் ஏசியன் சேர்பர்சனை அமைச்சிருக்காங்க. ஐயூசிஎன்கிறது International Union for Conservation of Nature. ஐயூசிஎன்கிறது International Union for Conservation of Nature conservation of Nature அப்படிங்கிறதான் இந்த ஐயூசிஎன். ஸ்பீஷியஸ் சர்வைவல் கமிஷன், அதாவது எஸ் எஸ்எஸ்சி அப்படிங்கன்னா ஸ்பீஷியஸ் சர்வைவல் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தஞ்சு ஒம்பது இருக்கு. இதுக்கு யாரை எலெக்டட் சேர்பர்சனாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா விவேக் மேனன் அவர்களை. ஓகேவா? அதாவது இந்திய வனவிலங்கு பாதுகாவலரான விவேக் மேனன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கான சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியத்தின் உயிர்வாழும் ஆணையத்தில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓகேவா? எஸ்எஸ்சி அப்படின்னா இது என்ன அப்படின்னா species survival species survival commission commission அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த ஆணையத்தில் எழுபத்தஞ்சு ஆண்டுகால வரலாற்றில் இந்த பதவியை வகிக்கும் முதல் ஆசியர் இவர்தான். இந்த எஸ்எஸ்சி என்பங்கிறது வந்து பல்லுயிர் பல்லுயிர்களை பாதுகாக்கவும் உயிரினங்கள் உயிர் வாழ்வதை உறுதி செய்யும் பணிபுரியும் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட நிபுணர்களை கொண்ட உலகளாவிய வலையமைப்பு தான் இது. ஓகேவா? விவேக் மேனன் இந்திய வனவிலங்கு அறக்கட்டளையோட நிறுவனர், ஐந்து பாதுகாப்பு குழுக்களோட இணை நிறுவனரும் ஆவார். ஓகே, இந்த ஐயூசிஎனை பத்தி நமக்கு தெரியணும் இல்லையா? இந்த ஐயூசிஎன் எப்ப நிறுவப்பட்டது? International Union Conservation of Nature அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்போ நிறுவனாங்க அப்படின்னா நிறுவப்பட்ட ஆண்டு அஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. தலைமையகம் எங்க இருக்கு? கிளாண்ட் அப்படிங்கிற இடத்துல சுவிட்சர்லாந்துல இருக்கு. ஒரு நிறுவனர் வந்து ஜூலியன் ஹாக் ஹாக்ஸ்லி அப்படிங்கிறது. தலைமை நிர்வாக அதிகாரி புருனோ ஒப்பர்லே இப்போதைக்கு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இயற்கை பாதுகாப்பு, பல்லுயிர் பெருக்கம், முன்னர் அழைக்கப்பட்டது சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியம். இதை முன்னாடி எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னா இதை வந்து International Union for the Protection of Nature அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைக்கிறேன். International Union for the Protection of Nature, Protection of Nature தான் அழைக்கப்பட்டது. ஓகேவா? அப்புறம் இரண்டு இரண்டாவது கொஸ்டின், சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட டப்தான் எரிமலை எந்த நாட்டில் அமைந்திருக்கு? டப்தான் எரிமலை எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான்ல அமைஞ்சிருக்கு. ஓகேவா? ஈரான். டப்தான் எரிமலை ஈரானில் அமைந்திருக்கு. ஸோ ஈரானில் உள்ள டப்தான் எரிமலை ஏழு லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து அது வெடிச்சு பூமி விட்டு வெளியில வந்திருக்கு. இது பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அடி அல்லது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மீட்டர் உயரமுள்ள அரை செயல்படும் ஸ்ட்ராட்டோ வோல்கனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸ்ட்ராட்டோ வல்கனோ, ஸ்ட்ராட்டோ வல்கனோ தென்கிழக்கு ஈரானில் பாகிஸ்தான் எல்லையில் இருந்து சுமார் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு. இது மக்ரான் கண்ட எரிமலை வளைவில் உள்ள ஒரே செயலி உள்ள எரிமலை இதுதான். ஓகேவா? யுரேஷியா கண்டத்தின் அடியில் அரேபிய பெருங்கடல் மேலோட்டத்தின் கீழ்படிதலால் இது ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இந்த டப்தான் எரிமலையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டப்தான் ஈரான்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானோட தலைநகரம் எது? தெஹரான் சொல்லுவாங்க. ஓகேவா? தெஹரான். இப்போ அதிகாரப்பூர்வ மொழிகள் அங்கே என்ன அப்படின்னா பாரசீக மொழி தான் இருக்கு. இப்போ தலைவர் யார் அப்படின்னா அலி கமேனி அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் லீடர். ஓகேவா? இங்க சுப்ரீம் லீடர்னு சொல்லுவாங்க அலி கமேனி. இப்போதைக்கு இதோட பிரசிடென்ட் ஜனாதிபதி யார் அப்படின்னா மசூத் பெஸ்கிஸ்தான், ம மசூத் பெஸ் பெஸ்கியான் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இதோட தலைவர். ஓகேவா? ஜனாதிபதி. ஈரான் எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா? கல்ஃப் கண்ட்ரி கிட்ட இருக்கு. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான ஐநா குளோபல் ஜியோ ஸ்பேஷியல் பிராந்திய குழுவின் இணைத்தலைவராக எந்த நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். United Nation Global Geospatial Regional Committee. ஓகேவா? யுனைடெட் நேஷன் இந்த ஜிஜிஐஎம்முக்கு United Nation Global Geospatial Information Management Limited. ஓகேவா? For Asia Asia and the peace. ஓகேவா? இது வந்து இந்தியா. ஓகேவா? இந்தியா தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மூன்று ஆண்டு காலத்திற்கு ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்திய குழுவின் யூஎன்ஜிஜிஐஎம் ஏபி இணைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த உலகளாவிய புவிசார் தகவல் மேலாண்மைக்கான ஐக்கிய நாடுகளோட நிபுணர் குழுவின் ஐந்து பிராந்திய குழுக்களில் ஒன்றாக இந்தியாவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, புவிசார் த தகவல்கள் உற்பத்தி, கிடைக்கும் தன்மை மற்றும் பயன்பாடு குறித்த முடிவுகளுக்கும் இவங்க எடுப்பாங்க.
அடுத்த கொஷின் இப்போ பார்க்க போகிறது நாலாவது கொஷின். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான காடுகளுக்கான நிதிநிலை அறிக்கையை எந்த அமைப்பை வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யுனைடெட் நேஷன் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம். ஓகேவா? யுனைடெட் நேஷன் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம், ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் அப்படிங்கிறதான் இந்த காடுகளுக்கான நிதிநிலை அறிக்கையை அமைப்பு வெளியிட்டிருக்கு. First state of finance for the forest ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிப்போர்ட். ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டம் வனங்களுக்கான முதல் நிதிநிலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அறிக்கை வெளியிட்டிருக்கு. இந்த அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பொது மற்றும் தனியார் வன நிதி குறித்த உலக கண்ணோட்டத்தை வழங்குது. ஓகேவா? தற்போதைய ஓட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு உலகளாவிய வன இலக்குகளை அடைய தேவையான முதலீட்டிற்கு இடையே ஆண்டுதோறும் ரெண்டு இருநூத்தி பதினாறு பில்லியன் அமெரிக்க டாலர் வன நிதி இடைவெளியை கண்டறிந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் முன் முந்நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எண்பத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் இது ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் ஆறு மடங்கு அதிகரிக்க இது திட்டமிட்டிருக்காங்க. Okay, United Nation Environmental Programme இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா இது ஒரு ஃபேக்ட்ஸ். ஜூன் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நைரோபில கென்யால ஆரம்பிக்கப்பட்டது. இப்போதைக்கு இதோட தலைமையகம் எங்க இருக்கு, ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னா நைரோபி, கென்யா. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல நிறுவனர் இப்போதைக்கு யாரு அப்படின்னா மாரி ஸ்ட்ராங்கிறது நிறுவனர். நிர்வாக இயக்குனர் யார் இருக்காங்கன்னா இங்கர் ஆண்டர்சன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்த இதுல நிர்வாக இயக்குனராக இருக்காரு. யுனைடெட் நேஷன் சுற்றுச்சூழல் you United Nation Environmental Programme இதோட தாய் அமைப்பு அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் ஜெனரல் அசம்பிளி. அப்புறம் சிட்டாவுடன் புதுமை மற்றும் தொழில் சங்கத்திற்கான திட்டத்தை எந்த அமைப்பு தொடங்கியது? ஆதார் சிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா Unique Identification Authority of India, அதோட இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ சிட்டாவுடன் புதுமை மற்றும் தொழில்நுட்ப சங்கத்திற்கான திட்டத்தை இந்த அமைப்பு தொடங்கியிருக்கு. ஓகேவா? இந்திய தனித்துவமான அடையாள ஆணையம் சமீபத்தில் இந்திய தனித்துவமான அடையாள ஆணையம் ஆதார் சிட்டாவுடன் புதுமை தொழில்நுட்ப சங்கத்திற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. சிட்டாங்கிறது இந்தியாவின் டிஜிட்டல் அடையாள சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதையும் டஃபேக்குள் ஏமாற்றுதல் மற்றும் விளக்க காட்சி தாக்குதல்களையும் போன்ற எல்லா அச்சுறுத்தலையும் இதில் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆதார் அங்கீகாரத்திற்கான பாதுகாப்பான அளவிடக்கூடிய இந்த உலகளாவிய தரவு தர தரம் உயர்த்தப்பட்ட இணைந்து உருவாக்க ஸ்டார்ட் அப்கள் கல்வி நிறுவனங்கள்லாம் விட்டுருக்காங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் முதன்மை கட்டத்தில் மூன்று சவால்கள் இருக்கு. முகத்தை உயிருடன் கண்டறிதல், விளக்க காட்சி தாக்குதல் கண்டறிதல், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லாத கைரேகை அங்கீகாரம். இது அனைத்துமே இதுல இருக்கு. இந்திய தனித்துவ அடையாள அட்டை யூடிஏஐ இப்போதைக்கு யூனிஃபைடு இந்திய தனித்துவம் இருக்கு இல்லையா, Unified Identification Authority of India. இப்போ இதுக்கு யாரோட சேர்மன் அப்படின்னா சேர்மன் யூடிஐ வந்து நீலகாந்த் மிஸ்ரா. இப்போ தலைமை நிர்வாக அதிகாரியாக யார் இருக்குன்னா புவனேஷ்குமார். இப்போ இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒம்போது. அமைச்சர் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். இதுக்கு வந்து மேரா ஆதார் மேரி பெக்ஷான், எனது ஆதார் எனது அடையாளங்கிறது தான் இதோட ஸ்லோகன். ஓகேவா? ஸ்லோகன் என்ன அப்படின்னா மேரே ஆதார் மேரி பென்சான். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மெர்கோசூர் எந்த கண்டத்தின் பிராந்திய பொருளாதார அமைப்பாக சொல்லப்படுது? மெர்கோசூர் அப்படின்னா சவுத் அமெரிக்கா. ஓகேவா? சம் சவுத் அமெரிக்கா எந்த கண்டத்தின் பிராந்திய பொருளாதார அமைப்பாக இருக்குன்னா மெர்கோசூர். ஓகேவா? இந்த மெர்காசூர் தென் அமெரிக்கா சமீபத்தில் இந்தியாவும் பிரேசிலும் மெர்காசார் கூட்டமைப்புடனான தங்கள் தற்போதைய வர்த்தக ஒப்பந்தத்தை கண்ணு விரிவுபடுத்தியிருக்காங்க. இது மெர்காசாருங்கிறது என்ன அப்படின்னா தெற்கு பொது சந்தையை குறிக்கிறது. ஸ்பானிஷ் முதலெழுத்துக்கு இது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த North American Free Trade Agreement, Association of South East Association, அப்புறம் European Union, South American Regional Economic Organisation ஆக மட்டும் ஃபோர்த் லார்ஜஸ்ட் இன்டகிரேட்டட் மார்க்கெட்டாக இது இருக்கு. தென் அமெரிக்கா பிராந்திய பொருளாதார அமைப்பு, ஐ ஐரோப்பிய ஒன்றியம், வட அமெரிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சங்கம் ஆகியவற்றுக்கு பிறகு நான்காவது பெரிய ஒருங்கிணைந்த சந்தையாக இந்த மெர்காசரை சொல்றாங்க. ஓகே, இது எப்படின்னா மெர்காசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூதுல தொண்ணூத்தி ஒண்ணுல அசுன்சியோன் ஒப்பந்தத்தின் மூலயமா கையெழுத்திடப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதோட நோக்கமே பொருட்கள், சேவைகள், மூலதனம் மற்றும் மக்களின் சுதந்திரமான இயக்கம். ஆஹ் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து இந்த ஒன்றியமாக மாறிடுச்சு. ஓகேவா? சுங்க ஒன்றியமாக இது மாறிடுத்து. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், கேலோ இந்தியா பல்கலைக்கழகம் ஏழு, கேலோ இந்தியா யூனிவர்சிட்டி கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போ ஆர்கனைஸ் பண்றாங்க? கேலோ இந்தியா கேலோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழக விளையாட்டு போட்டியின் ஐந்தாவது பதிப்பு எந்த மாநிலத்தில் நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல நடக்கப்படுது. ஓகேவா? ராஜஸ்தானில்.
ஐந்தாவது கேலோ இந்திய பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகள் ராஜஸ்தானில் நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெறுது. இதில் வந்து ஜெய்ப்பூர், அஜ்மீர், உதய்பூர், ஜோத்பூர், பீகானீர், கோட்டா, பரத்பூர் ஆகிய ஏழு நகரங்களில் இந்த நிகழ்வு நடத்தப்படுது. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதில் இருபத்தி மூணு பதக்க விளையாட்டுகளும் ஒரு செயல் விளக்க விளையாட்டான கோவில்களும் போட்டியிடுங்க. ஓகேவா? கடற்கரை, கைப்பந்து, கேனியாங், கயாக்கிங் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் இதில் எல்லாமே இந்த போட்டியில் நடைபெறுது. அப்புறம் உலக சுகாதார அமைப்பின் பதினாறாவது வட்ட வருடாந்திர கூட்டம் மூலிகை மருந்துகளுக்கான சர்வதேச ஒழுங்குமுறை ஒத்துழைப்பு WHO IRCH எந்த நாட்டில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஓகேவா? இது எங்கன்னா ஜகார்த்தா, இந்தோனேஷியால இது நடக்கப்படுது. உலக சுகாதார அமைப்பின் பதினாறாவது வருடாந்திர கூட்டம் மூலிகை மருந்துகளுக்கான சர்வதேச ஒழுங்குமுறை ஒத்துழைப்பு WHO IRCH ஐஆர்சிஹெச்ங்கிறது ஜகார்த்தால நடக்குது. Regulatory cooperation for herbal medicine international inter ஐஆர்சிஹெச்ங்கிறது international regulatory cooperation of herbal medicine medicine October பதினாலு முதல் பதினாறு வரை நடைபெறுது ஜகார்த்தா, இந்தோனேஷியாவில். மூலிகை மருந்துகளை ஒழுங்குபடுத்துவதிலும் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் ஒத்திசைவை இது ஏற்படுத்துது. உலக சுகாதார அமைப்பு உருவாக்க எப்போ பண்ணாங்க அப்படின்னா ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. தலைமையகம் ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. இயக்குனர் ஜெனரல் டெரோஸ் ஆதானம் கெப்ரேயல். ஓகேவா? இந்திய இராணுவத்தால் கொள்முதல் தொடங்கப்பட்ட உள்நாட்டு எதிர் ஆளில்லா வான்வழி அமைப்பு கட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷக்ஷாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஷக்ஷாம். ஷக்ஷாம் அப்படின்னா இந்திய இராணுவத்தால் தொடங்கப்பட்ட உள்நாட்டு எதிர் கட்டடம் ஷக்ஷாம். ஓகேவா? ஷக்ஷாம் பெயரிடப்பட்டிருக்கு. இது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெல்லுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. இந்த ஷக்ஷாம் அல் பவர்டு அச்சுறுத்தல் பகுப்பாய்வு மற்றும் சென்சார்களின் வலையமைப்பை பயன்படுத்தி நிகழ்நேரத்தில் விரோ விரோதமான ட்ரோன்களை கண்டறிந்து கண்காணிக்க இது இது பெற்றிருக்கு. ஷக்ஷாம் என்பது இயக்க மேன்மை மற்றும் கடின சொத்து மேலாண்மைக்கான இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் இதோட மெயின் மோட்டோவே.
அடுத்து சக்ஷாம் அமைப்புன்னா என்ன அப்படின்னா பல்வேறு வகையான ட்ரோன் எதிர்ப்பு ஆயுதங்களை மற்றும் சென்சார்களை ஒருங்கிணைக்கும் ஒரு அமைப்பு தான் இந்த சக்ஷாம். ஓகேவா? சக்ஷாம்ங்கிறது என்ன அப்படின்னா situational awareness for kinetic soft and hard kill asset management. Saksham அப்படின்னா situational awareness for kinetic soft and hard kill asset management. இதுதான் இந்த சக்ஷாம். இதோட ட்ரோன்கள், கேமராக்கள் மற்றும் பிற வந்து தரவை ஒருங்கிணைத்து உடனடி அச்சுறுத்தலை மேம்படுத்துறது தான் இந்த சக்ஷாம். ஓகேங்களா? அடுத்த கொஷின், பத்தாவது கொஷின். பத்தாவது கொஷின் வந்து இந்துஸ்தான் ஷிப்யார்டு இந்துஸ்தான் ஷிப்யார்டு லிமிடெடை மினி ரத்னாவா உயர்த்திருக்காங்க. எந்த அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா மினி ரத்னா. ஓகேவா? ஹிந்துஸ்தான் ஷிப்யார்டு லிமிடெடை இப்போ மினி ரத்னா, மகாரத்னா அப்படின்னா இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒரு வருஷத்துக்கு கேபிட்டலை வந்து உயர்த்தி அவங்க ரெவென்யூ சம்பாரிச்சாங்கன்னா இது கொடுப்பாங்க. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் சமீபத்தில் மினி ரத்னா அந்தஸ்தை பெற்றிருக்கு. இந்த அந்தஸ்து அக்டோபர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று வழங்கப்பட்டிருக்கு. கப்பல் கட்டும் தளத்தின் நிதி மறுமலர்ச்சி செயல்பாட்டு சிறப்பை நோக்கி பயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லையும் குறிக்கிறது. மினி ரத்னா அந்தஸ்து ஹெச்எஸ்எலுக்கு அதிக நிதி செயல்பாட்டு சுயாட்சியை வழங்குது. ஹெச்எஸ்எல் ஓகேவா, ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெடுக்கு வளர்ந்து வரும் பங்களிப்பாக இது அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. மகாரத்னா, நவரத்னா, மினி ரத்னா இதெல்லாம் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு நிதி சுயாட்சியின் அடிப்படை தான் இது. இதுல என்ன வேறுபாடுனா நிதி சுயாட்சிங்கிறது ஐயாயிரம் கோடி வரை முதலீடு செய்ய முடியும். ஓகேவா? மகாரத்னா நிறுவனங்கள். நவரத்னா நிறுவனங்களை ஆயிரம் கோடி வரை முதலீடு செய்யலாம். மினி ரத்னானா ஐநூறு கோடி. ஓகேவா? நிகர மதிப்பு சமமான தொகையை முதலீடு செய்யலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்து எட்டாயிரம் அடிக்கு மேல எட்டாயிரம் அடிக்கு மேல ஒரு இந்தியர் வந்து ஏறி இருக்கிறாரு. என்னன்னா ஒன்பது பீக்ஸை எட்டாயிரம் அடிக்கும் மேல் உயரமுள்ள உலகின் ஒன்பது சிகரங்களை ஏறிய முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத். இவர் வந்து யார் அப்படின்னா பாரத் தம்பினேனி. ஓகேவா? பாரத் தம்பினேனி இவர் தான் இந்த எட்டாயிரம் அடிக்கு மேல உள்ள எல்லா மலைகளையும் ஒன்பது சிகரங்களையும் தொட்டிருக்கிறாரு. ஓகே, ஆந்திர பிரதேசத்தின் கர்னூலை சேர்ந்தவர் இவர். ஓகேவா? மலையேறுபவர் பாரத் தம்பினேனி உலகின் ஆறாவது உயரமான மலையை சோ ஓயு மலையை எட்டாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு மீட்டர் ஏறிய போது உலகின் பதினாலு உயரமான சிகரங்களில் ஒன்பது சிகரங்களை இவர் முடித்த முதல் இந்தியர். ரெண்டாயிரத்தி பதினேழுல எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மனாஸ்லு சிகரம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லோட்சே சிகரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அன்னபூர்ணா சிகரம், ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல கஞ்சன்ஜுங்கா, அப்புறம் இல் மகாலு சிகரம், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஷிங்பங்மாங்கிற சிகரம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தௌலகிரி சிகரம். ஸோ ஒம்பது இதுதான். ஒம்பது எதில் வந்து ஏறி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து வந்து இப்போ ஷோ உயு கிளைம் மவுண்ட் சோ உயு அதை வந்து ஏறி இருக்கிறார். ஓகே, அதுக்கப்புறம் இவங்க பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூர்யா. எந்த நாட்டின் பிரதமர் ஹரிணி அமரசூர்யா இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியாவுக்கு வருகை தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்தவங்க. ஹரிணி இலங்கையை சேர்ந்த சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஸ்ரீலங்கன் பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூர்யா ரெண்டு நாள் விசிட்டாக இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. ஓகேவா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவங்களை விசிட் பண்ணி கூப்பிட்றது தான். ஓகே, வெளியுறவு அமைச்சகத்தால் பதவியேற்ற பிறகு இந்தியாவிற்கு மேற்கொண்ட முதல் விஜயம் இது. ஹரிணி அமரசூர்யா அக்டோபர் பதினாறு முதல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்தியாவில் இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த காலகட்டத்தில் முக்கிய இருதரப்பு பிரச்சனைகள், பல்வேறு துறைகள் ஒத்துழைப்பு எல்லாமே மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நடக்கும். இலங்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இலங்கையோட தலைநகரம் கொழும்பு, ஸ்ரீ ஜெயவர்தனபுரா கோட்டை, நாணயம் வந்து இலங்கை ரூபாய், உதய உதயோகபூர்வ மொழிகள் அப்படின்னா சிங்களம், தமிழ். தலைவர் வந்து அனுராதகுமார் திசுநாயக்கா. ஓகேவா? பிரதமர் வந்து ஹரிணி அமரசூர்யா. ஓகே, ஸோ இது மட்டும் பார்த்துக்கங்க. ஸோ இன்னைக்கு உண்டான இந்த அக்டோபர் இருபதுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்டோபர் இருபத்தொன்று கரண்ட் அஃபேர்ஸை நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.